மதுரையின் மேற்கு பகுதியில் வாழ்ந்த பிரமலை கள்ளர் இன மக்களின் மூர்க்கத்தனமான போர்க்குணத்தை மழுங்கடிக்க செய்யும் வகையில் இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேய அரசாங்கம் குற்ற பழங்குடி சட்டத்தை கொண்டு வந்தது. அன்றைய மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா பெருங்காமநல்லூர் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் மூன்றாம் தேதி பிரமலை கள்ளர் சமுதாயத்தினர் குற்ற பழங்குடி சட்டத்திற்கு அடிபணிந்து கைரேகை வைக்க மறுத்து ஆங்கிலேய ஆட்சியாளர்களுக்கு எதிராக போரிட்டனர். அப்போது அவர்கள் மீது ஆங்கிலேய அரசு நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கள்ளர் இன மக்கள் பதினாறு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். பெருங்காமநல்லூர் மக்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் எதிரொலித்தது. எழுத்தறிவற்ற எளிய மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதை ஏற்க இயலாது என்று கண்டித்த பிரிட்டிஷ் பாராளுமன்றம் அந்த மக்களின் கல்வி, சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கு நிதி ஒதுக்கி நிவாரணம் தேட அறிவுறுத்தியது. அதன் பேரில் பிரமலை கள்ளர் சமுதாய சீரமைப்புக்கென தனியே ஒரு துறையை உருவாக்கி நலத்திட்டங்கள் நிறைவேற்ற இந்தியாவில் இருந்த ஆங்கிலேய அரசு நடவடிக்கை எடுத்தது. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதின் படி கள்ளர் சீர்திருத்த திட்டத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் அமல்படுத்தியது ஆங்கிலேய அரசு. பெருங்காமநல்லூர் போர் நடத்த நான்கு மாதங்களுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஆகஸ்ட் இருபதாம் தேதி பெருங்காமநல்லூரில் அரசு கள்ளர் தொடக்கப்பள்ளி தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பிரமலை கள்ளர் அதிகளவில் வசிக்கும் மதுரை, தேனி, திண்டுக்கல் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தின் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிகளில் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் படிப்படியாக தொடங்கப்பட்டன. இதற்கு கள்ளர் சமுதாயத்தினர் நன்கொடை, நிலம் ஆகியவற்றை தானமாக வழங்கினர். நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் தனித்துறையாக தனி ஆட்சியர் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டன. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் இணை இயக்குநரால் தனியே நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் மாவட்டங்களில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் விடுதிகளும் உள்ளன. இந்த நிலையில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் விடுதிகளை பள்ளிக் கல்வித்துறையுடன் இணைக்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளதாக கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை செக்கானூரணியில் அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது.
கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைப்பதால் பிரமலை கள்ளர் மக்களின் கல்வி உரிமை பாதிக்கப்படும் என அச்சம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்களின் கருப்பு சட்டத்தை எதிர்த்து போராடி உயிர் நீத்த பெருங்காமநல்லூர் மக்களின் தியாகத்தின் அடையாளமான கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்கிறார் வீரமங்கை மாயாக்காள் மகளிர் நலசங்க தலைவி செல்வி பிரீதா.
ஒரு கருப்பு சட்டத்துக்கு எதிராக, ஏகாதிபத்திய அரசுக்கு எதிராக போராடினாங்க. அந்த போராட்டத்துக்கும் டிஎன்டி மக்களும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் சாட்சி கள்ளர் பள்ளி. அந்த வரலாற்றை எங்க முன்னோர்கள் செய்த வீரத்தையும் தியாகத்தையும் தாங்கி நிக்கிற கள்ளர் பள்ளியை நாங்க இழக்கவே முடியாது. அது உயிர் போறதாலும் நாங்க அதை விட மாட்டோம். அதுக்காக எந்த எட்ஜுக்கும் நாங்க போக ரெடியா இருக்கோம்.
பெருங்காமநல்லூரில் கள்ளர் சமுதாய மக்களை கொன்ற தவறுக்கு பிரிட்டிஷ் பாராளுமன்றமும் இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேய அரசாங்கமும் தேடிக்கொண்ட பிராயச்சித்தமாகவே கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் இன்று சாட்சிகளாக நிற்கின்றன. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.